Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன ஒரு ஒர்க் வீட்டில் இருந்து லேடிஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னா மெஹந்தி டிசைன் பண்ணுறது தான். அதாவது இது எப்படியெல்லாம் பண்ணலாம், எந்த மாதிரியெல்லாம் வந்து இதை நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நிறைய வந்து மெஹந்தி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆன்லைனாக இருக்கட்டும், ஆஃப்லைனாக இருக்கட்டும், எதுலையாவது வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த கோர்ஸ் பற்றி கம்ப்ளீஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அதில் இருக்க நுணுக்கங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம எடுத்தோம் போய் போடுறோம் அப்படின்னா அந்த பர்ஃபெக்ட் டிசைன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய ப்ராக்டிஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒன்று எடுத்து பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு ஆர்டர் வந்து நிறைய மிஸ் ஆகலாம். ஏன்னா ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதில் பர்ஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, இவங்க ஒர்க் வந்து நல்லா இருக்குது, இவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அப்படின்னுட்டு மற்றவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒன்று ப்ரொஃபஷ்னலாக எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம சர்டிஃபிகேட்டாக அதை கம்ப்ளீஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும். இது வந்து நான் கண்டிப்பாக இதை சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட ஒர்க் வந்து நம்ம ஏனோ தானோன்னு பண்ணணும், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் பண்ணணும், இல்லை ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக இருக்க சான்ஸே கிடையாது, வராது. ஏன்னா நம்மளுக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும். அதிக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதனால் இப்போ வந்து என்ன இதை என்ன பிஸ்னஸ் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மெஹந்தி பிஸ்னஸ் வந்து ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது வெளியில். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதாவது மெஹந்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பியூட்டி பார்லர் ஷாப் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் வந்து மெஹந்தி போடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி உங்களோட ப்ராக்டிஸ்க்கான அந்த பேப்பர்ஸ் அல்ல அப்படின்னா சப்மிஷன், ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட சப்மிஷன் இதெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட காமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஹேண்டுக்கு வந்து இவ்வளவு அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கு வர ஆர்டரை உங்களுக்கு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து ஆர்டர் கிடைக்க சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் இதை பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு பியூட்டி பார்லர் கான்டாக்ட் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சா மட்டும்தான், இல்லை ஒரு பியூட்டிஷியன் கான்டாக்ட் வந்து இது நம்ம தான் பில்ட் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்குரிய கான்டாக்ட் வந்து நம்ம பில்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும் இல்லையா. ஸோ அதே மாதிரி பியூட்டிஷியன் கான்டாக்ட் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம என்ன ஒர்க்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டா மட்டுமே போதும். அது மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரீச் ஆயிடும். ஏன்னா அந்த டிசைன் பார்த்து யார் போட்டாங்க, அவங்க காண்டாக்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை நம்ம எடுத்து பண்ணணுன்னா சூப்பராக நம்ம பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் கோர்சஸ் வந்து நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலே தெரியும், நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்குரிய பேமெண்ட் கட்டி நீங்கள் படிங்க. அப்படி இல்லை ஆன்லைனில் வந்து பேமெண்ட் கட்ட பயமாக இருக்குது, ஸோ சீட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஆஃப்லைனில் பியூட்டி பார்லரில் போய் கேட்டிங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒன் டே ஒர்க் ஷாப் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரு எனக்கு நல்லா போட வரும், ஆனால் பர்ஃபெக்டாக நான் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒன் டே வந்து ஒர்க் ஷாப் இருந்தால் போதும் அப்படின்னா அந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபுல் ஃபில் ஃபுல்லாக வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே போதும். அதில் ஏதாவது சர்டிஃபிகேட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் நிறைய பியூட்டி பார்லரை வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை சூப்பராக பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடலுக்கு வந்து நம்ம பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க இன்னொருத்தவங்களுக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட காண்டாக்ட் வந்து அப்படியே ஷேர் ஆகும். அப்படி ஷேர் ஆகும்போது நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர் கிடைக்க கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம பியூட்டி பார்லர் வந்து நாலஞ்சு நம்ம காண்டாக்ட் வைக்கும் போதும் நம்மளுக்கு இந்த ஆர்டர் வந்து கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் சூப்பராக பண்ணலாம். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் வந்து இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். அவங்க இன்ஜினியரிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது போக இதை சைடில் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு மேரேஜ் போனாங்க அப்படின்னா இவங்களோட காண்டாக்ட் வந்து நிறைய ஷேர் ஆகிருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மேரேஜ் போகிறாங்க அப்படின்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கே வந்து போட்டு விடுவாங்க. அவங்க போடுறத பார்த்துட்டு அங்கே ஃபங்க்ஷன்லேயே வந்து நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட மினிமம் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஏன்னா வந்து அவங்க வந்து பண்ணுற பிளேஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஏரியா. ஸோ அதனால நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில் வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது மூலியமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இல்லை வீட்டிலேருந்து எந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணலான்ற நிறைய விஷயங்களை இந்த இந்த சேனலில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.